குட் ஈவினிங் மக்களே, சென்னை கிளம்பியாச்சு. ஒரு சின்ன ஆஃபீஸ் ஒர்க்குக்காக சென்னை போகிறேன். ட்ரெயினில் தான் போகிறேன். ஆக்சுவலாக நம்ம சிலம்பு எக்ஸ்பிரஸில் தான் ட்ராவல் பண்ணுற மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ராவல் vlog கிடையாது, சின்ன சின்ன அப்டேட்ஸ் இருக்குல்ல, ஸோ அந்த அப்டேட்ஸ் எல்லாம் வந்து சொல்கிறேன் அப்படியே. இதில் என்னென்ன இருக்குது, என்னென்ன அப்டேட்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கோச், அதாவது பார்த்தீங்கன்னா கோச்சில் சாரி, எந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா சிலம்பு எக்ஸ்பிரஸ்லாம். வாங்க ஸோ நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய சிலம்பு எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நிற்கிது பார்த்தீங்களா. ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய சிலம்பு எக்ஸ்பிரஸ். இதில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி செகண்ட் பிளாட்ஃபார்மில் தான் வண்டி நிற்கிது. பார்ப்போம் என்னென்ன நமக்கு கிடச்சிருக்க கோச் பார்த்திங்கன்னா SE2 மக்களே. SE2 தான் நமக்கு கிடச்சிருக்கு இன்றைக்கி. ஸோ ஆஸ் யூஷுவல் பார்த்திங்கன்னா இதை வந்து ஆகஸ்ட் 27 வரையும் கோச் எக்ஸ்டென்ஷன் வந்து இது பண்ணியிருக்காங்க மக்களே, சேங்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சிலம்பு எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 27 வரையும் இதே கோச் இதோட தான் ஓடும் மக்களே, இதே கோச் கம்போசிஷனோட தான் ஓடும். ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா pothigai நிற்கிது, வேப் 7 போட்டிருக்கு பார்த்தீங்களா, அது pothigai. அடுத்தது பார்த்திங்கன்னா அது பக்கத்துலேயே தேர்ட் பிளாட்ஃபார்மில் என்ன நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Tirunelveli to Sengottai, Sengottai to Tirunelveli passenger நிற்கிது மக்களே. ஆஸ் யூஷுவல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேப் 4. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம WDP 4D தான் நிற்கிது, WDP 4 கிடையாது, WDP 4D நிற்கிது மக்களே இந்த பக்கம்லாம். ஸோ அந்த சின்ன சின்ன அப்டேட்ஸ் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா Tatkal Ticket வந்து ஜூலை 15லேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை கேன்சல் பண்ணுறாங்க. அதாவது ஏஜென்ட் லாகினை வந்து 11:30, 11 to 11:30 வந்து ஏஜென்ட் லாகின் கிடையாது, 10 to 10:30 agent login கிடையாது, ஏசிக்கும் ஸ்லீப்பருக்கும் மக்களே. ஸோ இது ஒரு அப்டேட்டு. ஸோ இப்போ அடுத்த அப்டேட் என்னன்றது பார்த்தீங்கன்னா நம்ம பாலருவி தான் மக்களே. அதாவது தூத்துக்குடியிலேருந்து பாலக்காடு வரையும் ஓடுற பாலருவி. அந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி திருநெல்வேலியிலேருந்து இயக்கிட்டு இருந்தது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அதை தூத்துக்குடிக்கு மாற்றிட்டாங்க. தூத்துக்குடிக்கு மாற்றினதுலேருந்து வண்டி பார்த்திங்கன்னா நிறைய பேசஞ்சரோட கோரிக்கை பார்த்திங்கன்னா என்னென்னா எக்ஸ்ட்ரா கோச் ஆட் பண்ண சொல்லி. இப்போ அதுக்கான விடையும் கிடச்சாச்சு. என்னன்றதை பார்த்தீங்கன்னா வருகின்ற ஜூலை 4ஆம் தேதியிலேருந்து, அதாவது ஜூலை 4ஆம் தேதியிலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தேர்ட் ஏசி மட்டும்தான் ஆட் பண்ணுறாங்க. பேசஞ்சரோட ரெக்வஸ்ட் வந்து 2-3 கோச் ஆட் பண்ண சொல்லியிருந்தாங்க, ஆனால் ஆட் பண்ணலை. என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தேர்ட் ஏசி கோச் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்காங்க மக்களே. எக்ஸ்ட்ரா கோச்சஸ் எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. இதுலேயே நிறைய பேர் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டாங்க. ஸோ ஏன்னா வந்து பேசஞ்சரோட ரெக்வஸ்ட் ஒரு மாதிரி இருக்குது, ஆனால் ரயில்வே அதை அக்செப்ட் பண்ணி அதை வேறு மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப ஒரு அப்செட் தான் இந்த இதோட நிலமையை பார்த்து, அதாவது பாலருவிக்கு. ஏன்னா வண்டி வந்து செம்ம டிமாண்ட் மக்களே. அதுவும் நீங்கள் திருநெல்வேலி டு தென்காசி வந்து அன்டைமில் வரும். நைட்டு 12 மணிக்கு தான் தென்காசியே வரும். பார்த்தீங்கன்னா அந்த 12:30 மணி இருக்கும், 12:30 மணி அந்த ரேஞ்சில் வரும். அதுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும் பாலருவியில். பட் அந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இப்படி இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி தூத்துக்குடியிலேருந்து தென்காசி ட்ராவல் பண்ணுற மக்கள் அதிகம். அதே மாதிரி தென்காசிலேருந்து கொல்லம் ட்ராவல் பண்ணுற மக்கள் அதிகம். ஸோ அதுக்கு இப்படி ஒரு இது கொடுக்கலாமா? நீங்களே சொல்லுங்கள், இப்படி ஒரு கோச் கம்போசிஷன். ஸோ இந்த மாதிரி இது ஒன்று இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா தக்கல் அப்டேட் வந்து உங்களுக்கு தெரியும். நாளா நாளை, அதாவது ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து Ticket ஃபேர் இன்க்ரீஸ் பண்ணுறாங்கன்றது எனக்கு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை மக்களே. நாளைக்கு மத்தியானம் நான் அதை பற்றின கன்ஃபார்ம் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். Ticket ஃபேர் என்னன்றது, எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ பைசா வைஸ் இன்க்ரீஸ் ஆகுதா, இல்லை நார்மலாக ரேட்டு, அதாவது 1 ருபி 2 ருபி மாதிரி இன்க்ரீஸ் ஆகுதான்றதை நாளைக்கு மத்தியான வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன் மக்களே. தக்கல் வந்து கன்ஃபார்ம் நீங்கள் எல்லாருமே ஆதார் கார்டு வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து இணைச்சிருங்க. ஆதார் கார்டு இணைக்கலைன்னா தக்கல் Ticket புக் பண்ணவே முடியாது, சரிங்களா? ஸோ போதுமான அளவு இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே மறக்காமல். இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ், இது போக இன்னும் சூப்பர் சூப்பர் வீடியோஸ்லாம் வர காத்துட்ருக்கு. ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. இனிமேல் இன்னும் நல்ல நல்ல கண்டென்ட்ஸ்லாம் நான் கொடுக்குறேன். ரயில்வே பற்றி சரி, நார்மல் டாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து நார்மல் நம்ம ஃபுட்டு மினி பிளாகு, இதெல்லாமே நான் அப்டேட் பண்ணுறேன் மக்களே. ஸோ கண்டிப்பாக என் சேனல் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போ வரை என்ன சப்போர்ட் கொடுக்குறீங்களோ, ஸோ இதே போல் சப்போர்ட் எப்பயுமே நான் எதிர்பார்க்குறேன் மக்களே. ரொம்ப நன்றி, thank you.